காட்டு வாடியில் பெண் குதிரை. உயரம் பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சு தொடும். கலரு சிகப்பு அப்ளக்கு, சிகப்பு வெள்ளை, சிகப்பு அப்ளக்கு. இதில் வெள்ளை பேச்சு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், சிகப்பு தான் நிறைய இருக்கும். ஆனால் அருமையான ஒரு காட்டு வாடியில் பெண் குதிரை, நல்ல குணம் உள்ளது. கடி உதெல்லாம் கிடையாது, சின்ன பையன் கூட பிடிச்சிட்டு போகலாம். நல்ல ரைடிங் பழக்கம் உள்ளது, வண்டி பழக்கமும் உள்ள குதிரை. டான்ஸ் இருக்குது, டான்ஸ் எல்லாம் அருமையாக போடுது. கல்யாண ஃபங்க்ஷனு, அப்புறம் அந்த கோயில் திருவிழா, இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் போகலாம். வெடி சத்தம், ஜனங்களுடைய கூட்ட நெரிசல் எதுக்குமே பயப்படுறதில்ல. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு குணமுள்ள ஒரு குதிரை. நல்ல ஹைட்டில், நீட்டு போக்கில் நல்லா இருக்குது. பாருங்கள், வயசு 8 டு 9 வயசு இருக்கும். கடி உதெல்லாம் கிடையாது. இல்லைன்னா பக்கம் சேர்த்துமா அது? அவ்வளோ பெரிய குதிரைன்னு தான் பேர். ஆனால் குழந்த மாதிரி தான் குணம். இது யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு குணமுள்ள ஒரு குதிரை. இது இருக்கிறது குடியாத்தம் பக்கம் இருக்கிற அகரஞ்சேரியில் இருக்குது. 10 சுழி சுத்தம், தவமணியோடு இருக்குது. பாருங்கள், ரெண்டு பசங்க, அதாவது குதிரை உரிமையாளர் அவர் தான். ரெண்டு பசங்க உட்காந்து போகிறாங்க, அது பாட்டுக்கு அது போகும். எந்த சேட்டையும் கிடையாது. பசங்க இருக்காங்களேங்கிறதுக்காக வேகமாலாம் போகல, ஆளுக்கு தகுந்த மாதிரி குதிரை போகும். மெயினாக நாம் எப்படி ஓட்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் குதிரைங்களும் போகும். நல்ல குதிரை, எல்லா பழக்கமும் உள்ளது. அதாவது கடி உத கிடையாது, வண்டி பழக்கம், ஏர் சவாரி, டான்ஸு, நாம் சொல்கிற மாதிரி கேட்குற குணம் உள்ளது. கடிவாளமும் ஈஸியாக வாங்கிக்குவோம், எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல. இதனுடைய விலை அவர் சொல்லியிருக்கிறது 1,10,000 ரூபா சொல்லியிருக்காரு. அதுலேயும் அவர் அனுசரித்து கொடுப்பாரு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், நம்பர் கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீனில். உண்மையிலே குதிரை நல்லா இருக்கு, கை கால் சுத்தம், குதிரையில் எந்த குறையுமே இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.